பரமக்குடி நகரை சுற்றி கிடைக்கும் வெங்கட்டாங்குறிச்சி, கமுதகுடி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், முளைவென்றி வாழை, மஞ்சள் பட்டினம் முளைக்கீரை, சில்லென்ற செல்லமுத்து சர்பத், மஞ்சூர் செங்கல் உற்பத்தி, மிளகாய் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டிலேயே முதலிடம் நம்ம ஊரு பரமக்குடி. காஞ்சிபுரத்தையே மிஞ்சும் யமுனேஸ்வரம் சவராஷ்டிரா பட்டு சேலை. தண்ணீர் இல்லை என்றால் வைகை ஆற்று ஊத்து நீர் தொட்டிகள். மதுரைக்கு வழுக்கிச் செல்லும் NH 47 நெடுஞ்சாலை. நினைத்தால் கடல் அலையில் கால் நனைக்க அருகாமை தூரத்தில் ராமேஸ்வரம். கொளுத்தும் வெயிலடித்தாலும் மார்கழியில் வாட்டும் குளிர் வந்து தாளாட்டும். அதிகாலை நேரத்து தேநீர் கடைகள், ஆங்காங்கே தெறிக்கும் இசையுடன் கொத்து புரோட்டா, டீ ஸ்டால், ஃபேமஸ் டிங் டாங். மதுரைக்கே போட்டியாக விளங்கும் சித்திரை திருவிழா, முத்தாளம்மன் கோவில் திருவிழா, ஆடல் பாடல், கரகாட்டம் பார்க்க பூச்சொரிதல் திருவிழா, எப்போதும் பரபரப்பாக காணப்படும் ஐந்து முக்கு ரோடு. பள்ளிக்கு ஆயிர வைசிய மேல்நிலைப் பள்ளி, கல்லூரிக்கு அரசு கலைக்கல்லூரி, தேட்டருக்கு ரவி தேட்டர், பாவம் நீங்க கோவில், பாலத்துக்கு ஆத்துப்பாலம், தாகத்துக்கு பம்பு செட்டு, மார்க்கெட்டுக்கு சந்தக்கடை, இயற்கையை ரசிக்க பசுமையான வயல்வெளிகள், தென்றலுக்கு கிராமம், தென்மேற்கு பருவக்காற்று ஈரமில்லாமல் வீசும் ஊரு. வானம் பார்த்த பூமியின் மக்கள் என்றாலும் வருமானம் தேடி திரைக்கடல் தாண்டி வளைகுடா நாடுகளில் நேர்மையுடன் உழைத்து வளர்ந்த உழைப்பாளி தோழர்கள். உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் சொந்த ஊர் என்று சொல்லிக்கொள்ள ஒரு அடையாளம். இப்படியா.